செல்வி அக்காவுக்கு இருமல் பிடிச்சிட்டோம்.
ஓ, அது
கொஞ்சம் பால் குடிக்கிறத விடுங்க. நானும் அப்படி தான் ரெண்டு நாள் பால் குடிக்க இல்லை, கொஞ்சம் குறைஞ்ச போல ஒரு ஃபீலிங் தெரியாது. ம் அது என்னத்தை குடித்தாலும் போகுது இல்லை என்ன, திரும்பி திரும்பி தொப்பி நிற்கிது அது. ஆ இன்றைய நாளுக்கான பாணி பாணிக்கு போய் இப்படி வந்து இப்போ நாங்கள் தோணியில் ஏறி இப்போ நாங்கள் த தினக்கவிக்குள்ளே சொல்லுவோமாங்க. தினக்கவி.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி எட்டு சிவதர்ஷினி
நன்றி, வணக்கம் சகோதரி.
ஓ நன்றி நன்றி, வணக்கம்.
ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து.
நன்றி, நன்றி சகோதரி. எல்லாருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
புதிரான புதிர்கள். பூவுலக வாழ்வில் தினமும் சந்திக்கும் புதிரான புதிர்களாய் மானிடர் தாமும். பூவுலக வாழ்வில் தினமும் சந்திக்கும் புதிரான புதிர்களாய் மானிடர் தாமும். விதியென்று நகரும் சிலரது வாழ்வில், விதியென்று நகரும் சிலரது வாழ்வில் விதிப்பர் துயரை வினையே தானாய், விதிப்பர் துயரை வினையே தானாய். அவிழ்ந்திடும் முடிச்சு அவசர கதியில் அவனிக்கு மாந்தர் தாய் சேய் வடிவில். அவிழ்ந்திடும் முடிச்சு அவசர கதியில் அவனிக்கு மாந்தர் தாய் சேய் மடி வடிவில். அரக்கர் குணத்தை அகற்றி வாழ்தல் அளிக்கும் இன்பம் அழிவிலா பந்தம். அரக்கர் குணத்தை அகற்றி வாழ்தல் அளிக்கும் இன்பம் அழிவிலா பந்தம். புன்னகை மறந்து புதைப்பர் பூவை பொன்னகை தேடி திரிவர் வீதியில். புன்னகை மறந்து புதைப்பர் பூவை பொன்னகை தேடி திரிவர் வீதியில். இக்கதை பகிர துன்பமே மேவிடும், இக்கதை பகிர துன்பமே மேவிடும். இனியும் மாறும் கனியும் வாழ்வியல், இனியும் மாறுமோ கனியும் வாழ்வியல். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் ஜெயமந்தி ஜெயானடேசன். தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது இரண்டாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது ஆக்கமாகும். இளையோரே சிந்தியுங்கள். காலம் கடந்து போனது, காலனும் கடந்து போனான். தேசங்களில் உள்ளூர் கலவரம், நேபாளத்தில் கொடுமையிலும் கொடுமையாக சமூக ஊடகங்களுக்கு அரசு தடை, ஊழல் வேலை வாய்ப்பின்மையால் இளைஞர்கள் மாணவர்கள் எதிர்த்தும் நேபாள பார்லி பார்லிமெண்ட் எரிப்போம், பிரதமர் அமைச்சர் இல்லங்கள் தீ வைப்போம், தேசமெங்கும் பேரழிவும் உயிரழிப்போம், பெரும் வன்முறையும் அமைச்சர்கள் ராஜினாமும், மக்கள் பல இன்னங்களில் கண்ணீரில் மிதக்கின்றனர். கலகத்தின் காரணம் கண்டறிந்து அவலங்கள் பலதுமாய் அழிவே காரணமானதே. உணர்வை இளையோரே சிந்தியுங்கள், செயல்படுங்கள். சிந்தித்து வருங்கால இளையோரே, உங்கள் உங்களுடைய கையில் தான் வருங்காலம் அமைந்துள்ளது. நீங்களே சிந்தித்து செயல்பட்டு சமாதானத்துடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan
வணக்கம் வாணி.
நன்றி,
பா-
அவர்களுக்கு.
வணக்கம். வாங்கோ.
வணக்கம் பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நடப்பு, நாட்டு நடப்பு. அமைதியான காலை பொழுது இயற்கையோடு இயைந்த அழகான வாழ்வு. அமைதியான காலை பொழுது இயற்கையோடு இயைந்த அழகான வாழ்வு. நல்லது கண்டோம் கேட்டோம், நன்னெறியில் முன்னோரை மதித்து வாழ்ந்தோம், முன் மாதிரியாயும் வாழ்ந்தோம். நல்லது கண்டோம் கேட்டோம், நன்னெறியில் முன்னோரை மதித்து வாழ்ந்தோம், முன் மாதிரியாயும் வாழ்ந்தோம். வருமுன் காத்தோம், அமைதியான உலகில் சுதந்திரமாயிருந்தோம். வருமுன் காத்தோம், அமைதியான உலகில் சுதந்திரமாயிருந்தோம். இன்றோ அதிகாலை செய்தி, இன்றோ அதிகாலை செய்தி, அடிபிடி கொலை கொள்ளை, அடிபிடி கொலை கொள்ளை, பாலியல் வன்முறை, அரசியல் அட்டகாசம். அடிபுடி கொலை கொள்ளை, பாலியல் வன்முறை, அரசியல் அட்டகாசம். வன்முறையும் விபத்தும் நல்லது எதுவும் நடப்பதில்லை. வன்முறையும் விபத்தும் நல்லது எதுவும் நடப்பதில்லை. நாட்டு நடப்பு முன்பு போல் இன்றில்லை. நாட்டு நடப்பு அன்று போல் இன்றில்லை. நன்றி, வணக்கம்.
என்னத்தை சொல்கிற, யாருக்கிட்ட சொல்கிற? ஆ கேட்டு நடந்துட்டாலும்
ம், அதானே
அது என்ன ஒரு இடமா ரெண்டு இடமா உலகம் முழுக்க அதைத்தானே நடக்கு.
அதான் நான் வந்து அது செய்தியை திறந்த உடனேக்கே அந்த செய்திகள் தான், அரசியல் குழப்பங்கள், அந்த தே வேட்டைகள், அதுகள் இதுகள் என்று தான் வந்து கொண்டே இருக்குது.
நல்ல விஷயங்கள் காதுல விழுற குறைவு.
இல்லை, அது மட்டும் இல்லை, இந்த வாகன விபத்துகள், அதுக்கும் இந்த மோட்டார் பைக்கில் போகிற பெண்களுக்கு முன்னாடி பாவம்.
அதான் விபத்துக்கள் அது
நேற்றும் எங்களோட ஊர் பக்கம் அக்கரைப்பற்றில் இருபத்தி நாலு வயது பிள்ளை மோட்டார் பைக்கில் வந்திருக்கிறார்.
ம்.
ஆப்போசிட்டாக போன கார் அடித்து அந்த பிள்ளை சரி அவர் போயிட்டாராம். அவர் காரை ஓடி போய் கள்ளன் இன்னொரு இடத்த விட்டுட்டு ஓடிட்டான்.
அதுதான்.
அப்போ இந்த கார்கள் உண்மையிலேயே ஒரு காலத்தில் இல்லை எங்களோட ஊர்லெல்லாம் சரியான குறைவு.
அந்த
ம்.
யாராவது ஒரு பணக்காரன் ஒன்று வச்சிருப்பான், அதுக்கு பின்னால் ஓடுறது ஊரே அந்த காரை பார்க்குறதுக்கு.
ம்.
இப்போ வீட்டுக்கு வீடு கார் ஓடுறோமோ இல்லையோ மூடி கிடக்கும், சரியா? அதுவும் லோனில் வாங்கி ஓடுற நீங்கள் ஓடுங்க, பிரச்சனை இல்லை, பார்த்து ஓடுங்கள.
ம்.
அதுகளும் பாவங்கள் தானே, அதுகளும் வேலைக்கு போகிறது, அதுகளும் உங்களை மாதிரி காரில் ஓடலாமா? அந்த பிள்ளை சரி நேற்று இருபத்தி நாலு வயது பிள்ளை பாருங்க
அதுதானே, சரி.
அதுலயே ஸ்பொட்டிலேயே செத்து போயிட்டேன் என்ன.
விபத்துக்கு பிள்ளை சேர்த்து விட்டது. அப்போ
நானும் அந்த யூடியூப்ல வந்துருந்து பார்த்தேன்.
அப்போ இந்த குடும்பத்தை பார்க்குற யார்? இவங்களுக்கு ஏன் இப்படி, ஏன் பார்த்து ஓடையில?
நேற்று நேற்று மதம் வந்து முந்தா நாளும் ஒன்று போட்டிருந்தது.
அடிக்கடி நடக்குது மோட்டார் பைக்கில் வர ஆக்களுக்கு இது நடக்குது.
பதினெட்டோ இருபது வயதோ உண்டோ.
இவங்க கண்மண் தெரியாமல் கண்மண் தெரியாமல் ஓடுற அதுகள் கவனமாக தான் பாருங்களேன்.
வடமராட்சி பக்கம் உண்டு. வடமராட்சி
பொம்பளை எனக்குள்ள உண்மையிலேயே அது சைட்டால் பார்த்துக்கிட்டு தான் வரும்.
அவதியில டியூஷனுகளுக்கு போறதுதானே வேலையல் டியூஷன்.
திறந்தாலே உண்மையிலேயே என்ன பண்ணுறேன்னு விளங்கல். எல்லாருக்கும் இந்த மமதை என்று சொல்லுவார்கள் பேச்சு தமிழில், அது கூடி போச்சு, மமதை கூடி போச்சு, பணம் கண்மண் தெரியாத நிலைமை. அப்போ இதுக்குள்ளே நீங்கள் பெரியவர்களுக்கு மரியாதை எதிர்பார்க்குறீங்க, பெரியவர்களை சொல்ல கேட்பாங்கன்னு சொல்கிறீங்க, கேட்டுட்டாலும்
நல்லா சொல்லும் மமதை.
ம்.
பெரியவர் பெரியவர்கள் பெரியவர்களும் அன்று மரியாதை கொடுத்தார்கள் உண்டு கேள்விக்குறிதான்.
நே நேற்று ஒரு
அதை பார்த்துதான் இப்ப மரியாதை போகுது.
இல்லை, சில அம்மா அப்பாக்களும் சொல்கிற இல்லை தானே, ஒரு பெரிய ஆக்கள் இருக்கணும், ஒரு நல்ல விஷயம் செய்யக்களை சொல்லுங்கோ கொள்ளுங்கோ.
அவர்கள் சொல்லேல வாணி உண்டு, நாங்களா அதை பார்த்து நாங்கள் செயல்பட்டோம் முதல்.
ம். செயற்பாட்டு. ஆமாம். ம் ம்.
அந்த நாளில எங்களை தட்டி தட்டி வளர்த்தார்கள் அவர்கள்.
சொல்லி கொடுத்து வளர்க்குற இல்ல வாணி பிள்ளைகளுக்கு.
என்ன
அதுதான் இப்ப அப்படி இல்லை.
எங்களை அவர்கள் தட்டி தட்டி வளர்த்தார்கள். அவர்களை பார்த்து ஒரு பயத்தோட வாழ்ந்தோம் அந்த காலத்துல. பெரியோர்களை மதித்தோம், ஒரு பயத்தோட வாழ்ந்தோம்.
இப்ப மதிப்பு மதிப்பும் இல்ல, பயமும் இல்ல.
ஃபோனை வாங்கி கொடுத்த போட்டு புள்ள ஃபோனுக்குள்ளே படுத்து கிடக்குதுண்டா, அதுக்கு காரணம் யாரு? ஆ,
பெரியோர்
வாணி நேற்று ஒரு நியூ நியூஸ்
காரணம் யாரு? பதினெட்டு வயதில் நீ வேலைக்கு போ, உண்ட மணியில் நீ வாங்குன்னு சொல்லி விட்டுருந்தா இவ்வளவுக்கு வந்திருக்காது உலகம். நீங்கள் பிள்ளை பிறக்கக்குள்ளேயே வந்துட்டு சோறு கொடுக்கறது பதிலாக ஃபோனை கொடுக்குறீங்க.
பன்னெண்டு வயதிலே நீ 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 உழைச்சி உனக்கு பொருளை வாங்கன்னா முடிஞ்சிருக்கும்.
ஆ, நீ உழை உனக்கு அப்போ தான் அந்த பிள்ளைக்கு தெரியும். இது சும்மா நீங்கள் பிள்ளை வந்துட்டு இன்னும் வயதுக்குள்ளே இருக்கக்குள்ளேயே நீங்கள் ஃபோனை கொடுக்க பழகுறீங்க. அப்போ யாரு காரணம்? தன்
நேற்று ஒரு நியூஸ் வாசிச்சேன் வாணி, சூடான்ல அந்த இராணுவ ஆட்சி நடக்குதா, அந்த இராணுவ ஆட்சியில இராணுவ சண்டை நடக்குதா, அந்த இராணுவ ஆக்களுக்கு ரத்தம் தேவை அல்லது அவைக்கு ஒரு பிரச்சனை என்ற உடனே பொதுமக்களை பைவோசா இழுத்து கொண்டு போய் அவைண்ட ரத்தத்தை எடுத்து இராணுவத்துக்கு ஏத்தினவான்.
ம் ம்
அப்படி
ஏற்றுறாங்களோ விற்கிறாங்களோ யாருக்கு தெரியும்? Who knows? எல்லாம் கள்ளம் தானே.
ஏழு ஏழு பேரை அது- அதுதான் இப்ப சொன்னது.
ஓ. ம்.
ஏழு பேரை இழுத்து கொண்டு போயிருக்க மூன்று பேர் அந்த மாட்டை இழுத்து அப்படி இழுபட்டு மூன்று பேர் அந்த இடத்தையே சரிங்க.
பாருங்க.
அப்ப மனுஷரை கூடி ஒரு மதிப்பில்லாத காலமா போயிட்டுது.
ம்
மனுஷருக்கு ஒரு மதிப்பில்லை என்ன.
ம்.
அப்ப எங்க எங்க எப்படி நடக்கும், அந்த அந்த நாட்டிலே எப்படி இருக்கும் என்று நினைச்சு பாருங்க.
அதான்.
இல்ல நேற்று
வாழ்றதுக்கே பயப்படணும். இனி ஏதன் வாகனங்கள் வந்தா பயந்து ஓடணும். முந்தி நாங்க ஹெலிகாப்டர் அதுகள் இதுகள் வந்தா ஊர்ல பயந்து போற மாதிரி தான்.
இல இலங்கையிலும் ரத்தத்துக்கு ரத்த வங்கியிலிருந்து தட்டுப்பாடுண்டு பிளட் கொடுக்க சொல்லி நேற்று வந்திருந்தது.
ஓ, நினைவு சார் சொல்லுங்க. ஆ.
ம்.
நேற்று ஈரானிய செய்தி கொண்டு பார்த்திருந்தேன் வாணி. ஒரு ஒரு இது போட்டிருந்தாங்க, ஒரு அலசல் அரசல் மாதிரி ஒன்று போட்டிருந்தார்கள். அந்த நாட்டுல எவ்வளவு அட்டகாசம் நடக்குது அந்த ஈரான்ல நடைமுறை வாழ்க்கையிலேயே. பெத்த தகப்பனே பிள்ளைய மணக்கிறதாம், கல்யாணம் கட்டி அந்த தா த த- பிள்ளைக்கே தன்னை பிள்ளைக்கே தாயாக்குறதா அந்த பிள்ளை அந்த மகளை.
ம் பாருங்க.
அப்படி ஒரு கொடு- அந்த ஓ அப்படி நடக்குதாம் வாணி அங்க.
வீட்டுக்குள்ள நடந்திருக்கு. ஆ ஆ.
இறுக்கமான சட்டங்கள் போடக்கூடாதாம், பெண்கள் முக்காடு அணியாம இருந்தா ரெண்டு மாசம் சிறை தண்டனையா, அஹ் ஒருத்தரோட ஒரு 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 கை கொடுத்து ஒருத்தரோட கை குலுக்கி ஒன்றும் ஒன்றும் செய்யக்கூடாதாம் பெண்கள். அப்படி அப்படி ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு செய்தி போட்டிருந்தாங்க.
அத அத அதனால தானே அக்கா அந்த நாட்டை விட்டு வேற நாடுகளுக்கு வந்தா அவ தங்களோட சுதந்திரத்தை நாடுகள்
இதுதான் பெத்த தகப்பனுக்கே மகள் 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 கல்- மகளை கல்யாணம் முடிக்கிறானா.
அப்போ பாருங்க.
மகன்
இப்ப இப்ப நான் ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு முதல் ஒன்று நியூஸ் ஒன்று வந்திருந்தது வாணி.
அது இப்ப இப்ப-
ஒரு நாட்டில கருவல் உண்டு. இந்த ஒரு அவர் தாயையும் மகளையும் கல்யாணம் செய்திருக்கிறார். ரெண்டு பேரும் பிரெக்னனா இருக்கணும். இப்ப தாய்க்கு
கட்டிக்காரன்
ஆ
தாய்க்கு நாற்பத்தி ரெண்டு வயது, மகளுக்கு இருபத்தி ரெண்டு வயசு.
வயது இருக்கும் கட்டிக்காரன்.
ஆ- ஆனால் அந்த அவட முதல் புருஷன் இல்லை, இது இவர் ரெண்டாவது சரியா?
ம்.
அப்ப அவ அவவுக்கு ஸ்ரீபாதர் அவ அவவுக்கு.
ஸ்டெப் அது
ஆனால் அவரையும் அவவும் ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரே ஆஹ், ஒரே மாசமா இருக்குது. படம் போட்டு நல்ல ஜாலியா ரெண்டு பேரையும் பிடிச்சபடி நான் படுத்திருக்கணும் கட்டில. அப்படி ஏதோ ரெண்டு அதை போட்டு
சரிதானே. அவளுக்கு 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 அப்பா இல்லை தான், அவளுக்கு யாரோ ஒருத்தர் தானே.
இது அந்த ஒடுக்குமுறையில தான் அப்படி நடக்கும். என்ன இப்ப அந்த பொம் பொம்பளையெல்லாம்
இல்லை இல்லை, பிள்ளைக்கு வந்து அவர் அப்பா இல்லை தானே.
அதான்
பெண்ணடிமை கஞ்ச
அப்பா இல்லாதது இப்ப தகப்பன் மகளை செய்ய அப்பா எல்லாம்
சிறியதம்ப தகப்பன் தான். அப்படி அப்பா இல்லையென்றாலும்
இல்லை இல்லை, பிள்ளைக்கு இவர் வந்து அப்பா இல்லை தானே, யாரோ ஒருவர்.
அதுவும் அ- அ- அது
இல்ல இல்ல அண்ணா, அவர்
ஆ
பிள்ளை வந்து தகப்பன் வந்து கல்யாணம் முடிச்சா
அண்ணா பிள்ளைய மகளுக்கு.
இல்லை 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 இல்லை, இப்போ
இல்ல அவரும் தகப்பன் முறை தானே பார்த்தா.
இல்ல இல்ல.
இப்போ அந்த மகளில் கட்டினவர் தானே தாய் மகளை. இப்போ தாய்க்கும் வந்து அவருக்கு புருஷனாக இருக்கலாம். ஆனால் நான் சும்மா சொல்ல வரேன், இப்போ அந்த பிள்ளைக்கு வந்து இவர் அப்பன் இல்லை தானே, அவர் யார் ஒருவர்.
ஆமா ஆமா
என்ன அப்பன் அவரும் அந்த பிள்ளைக்கு
இந்த மகனை தானே கல்யாணம் கண்ண தாயின்னு சொன்னவ.
கேட்கவே ஒரு மாதிரி அந்த அந்த
இல்லை, தாயே மகளே ஒருத்தர் கட்டுறார்,
அந்த தாய் தாய் வந்து தன்னுடைய மகனை தான் கல்யாணம் கட்டி வச்சிருக்கிறார். அதே மாதிரி தங்கச்சியாரையும் வச்சிருக்கிறார்.
ஆமா.
மகனையை கட்டியாக கணிக்கிறார்.
அப்படித்தான் சொன்ன, அப்படித்தானே சொன்னவ இப்ப?
இல்லை இல்லை, வேற ஒருவர் அம்மாவும் பிள்ளையும் கட்டிக்கிறார்.
இல்ல இல்ல தாய் ஒரு ஆமா ஆமா.
ஆஹ் வேற ஒரு ஆளா, வேற ஒருத்தரா? ஓகே.
என்னக்குள்ள இப்போ அவக்கு ஹஸ்பண்டாக இருக்கலாம், அது ஒரு விஷயம். பிள்ளைக்கு அப்பன் இல்லை தானே அது.
ம்.
அதான் இப்ப இந்த நாட்டை பொறுத்த இப்ப நாங்கள் பொதுவா கதை கேட்கல. இப்ப ஒரு இப்ப சிறிய தகப்பன் தான் நாங்கள் கதைக்கிறது என்ன
அது அது சரி, அது அப்படியே எங்கட இல்லை சரி. இப்போ அவங்க சொல்லுவீனம் ஸ்டெப் ஃபாதர்னா சொல்லுவீனம், ஸ்டெப் மதர்னா சொல்லுவீனம்.
அதான். ஆமா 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 ஆமா.
எனக்கு எங்களுக்கு அவர் யாருன்னு தெரியாது.
பெண்ணடிமை அங்க ஈரான்ல சரியான பெண்ணடிமை கொடுமை சரியான மாதிரி கே நேற்று கேட்க
பண்ணி போட்டு தான் இப்படி இப்போ மகளோட ஆ ஆ
கேட்கவே சரியான ஒரு அந்த சரியான கவலையா இருந்து இப்படியுமா அந்த
இதை சொல்ல போனால் அப்படி ஒன்றும் இல்லையாண்டு மக்கள் கொந்தளிச்சு வருவார்கள்.
ஒரு நாடு
நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள இங்கே யாரும் வைக்கலை, நீங்கள் கதை கட்டு விட்றீங்கன்ட்டு.
நல்ல காலம்
இல்ல நீங்க எவ்வளவு எவ்வளவுதான் கட்டுப்பாடை போடுங்கோ, அந்த கட்டுப்பாடு போடுற நாடுகள்ல தான் இனி இல்லைன்ற மோசங்கள் நடக்கும்.
நல்ல காலம் உண்டே புரோகிராமும் இல்ல.
இவங்கள மாதிரி ஒரு இதுவும் இல்லாம விடுங்கோ, பேசாமல் அவங்க தங்களுக்கு விருப்பமான ஆட்களோட போய் பேசாம இருப்பாங்க இங்க ஆட்கள்.
இருக்கிற பொம்பளை அந்த இடத்துல அந்த நாட்டுல இருக்க தேவையில்லை.
வாணி
அவங்களே தற்கொலை செய்து செத்துடலாம். இப்படியான பொம்பளை அந்த நாட்டுல இருக்க தேவையில்லை. ஆம்பளை ஆதிக்கம் இருக்கட்டும்.
வாணி வாணி இன்றைக்கு நல்ல காலம் புரோகிராமும் இல்லாம போச்சு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அதை ஒத்துக்கொள்ள பழகணும். இப்படி இப்படி நடக்குதுன்னு சொல்லி. இப்போ எங்கள்கிட்ட நாங்கள் வந்து நாண்டு கொண்டு நிற்கல, அது எங்கள்கிட்ட நடக்கலை, எங்களில் எவ்வளோ நடக்குது, அதை நாங்கள் மறைப்பேன்.
ஒத்துக்கொள்ள மாட்டேனமே.
உலகமே காட்டி கொடுத்துருமே நாங்கள் மறைச்சாலும் விஷயங்களை.
ம்.
ம் இப்போ இங்கே
நாங்கள் முந்தி கேம்ப் கேம்ப்ல இருக்கைக்குள்ள எங்களோட ஒரு ஈரான்கார மனுஷன் ஒன்று இருந்தவர். அவர் ஆர்கிடெக்ட் அங்க வேலை செய்தவர். மூன்று பிள்ளைகள். அந்த அவர் நெடுகளும் சொல்லுவார். அவர் கொஞ்சம் பொலிட்டிக்கல் அங்க இருந்தவர். ஆனா அவர் அந்த பிள்ளைகள் எல்லாம் அவர் சொல்லுவார், நாலு அஞ்சு அஞ்சு வயது தானடா கட்டாயமாக அந்த துணி போடணும், முக்காடு கட்ட வேணும், அப்படி இப்படி என்று பல இதுகள் இருக்குது. ஆனா இங்க பஞ்சாதி எல்லாம் எல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான் தெரிவா. அதான் சொல்லி சொல்லி சொல்லுவா. அது அந்த நாட்டுல இதண்டா அது வேற விஷயம். அந்த நாட்டுக்கு போனா கட்டாயமா எல்லாரும் அந்த நீள உடுப்பு போட்டு அந்த ரவாணத்தை கூட தான் தெரியணும், தலையை காட்டி கொண்டு. ஆனா இவர்கள் இங்க வந் அப்படி வந்து வந்துதான் இங்கே அவர்கள் வெளிநாடுகள்ல வந்து சுதந்திரமா திரிகிறதும் சுதந்திரமா எல்லாத்தையும் செய்து கொள்றார்கள்.
ம் ம் ம்
என்று அங்க வந்து நான் நினைக்க முந்தி அப்துல்லா கொமேனியா இருக்கணும் என்ன,
இல்லை, எவ்வளவுக்கு இப்போ எவ்வளவுக்கு இதாக போடுறீங்களோ அவ்வளோவுக்கு அது முறை தான். அது யாராக இருந்தாலும், அது
ஈரான் அப்துல் அப்துல்லா கொமேனி எல்லாம் முந்தி இருந்தவர் என்ன.
அது அவர்கள் இல்லை, எவராக இருந்தாலும்.
ஆயத்துல்லா
நான் வந்து பிள்ளைகளையும் தான்
ம்.
ஆயத்துல்லா
கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கண்டா அந்த பிள்ளை விட்டு வச்சு போட்டால் போ. அது யார் எல்லா எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. அது ஆகவும் இதாக பிடிச்சோம்னு சொன்னால் வெளியில் போனால் அந்த பிள்ளை என்ன செய்யணும் நமக்கு தெரியாது என்ன.
அதான்
வீட்டுக்குள்ளே நீங்கள் பின்னால் இங்கே டியூஷனுக்கு டியூஷனுக்கு பின்னால் திரிஞ்சார்கள் சரியோ, ப டியூஷன் அப்பா கொண்டு விட்டு போட்டு வாசலில் நிற்பார்.
இங்க இங்கேயே இருக்குத்தானே வாணி, இங்கேயே வெளியில போகுதுகள் ஹேண்ட்பேக்குள்ள.
ஆனால் உள்ளே போய் அங்கே நிறைய விளையாட்டு நடக்கும், பிள்ளை வந்து வருது வருகுது.
அதான் அதான் ஹேண்ட் ஹேண்ட்பேக்குகளுக்குள்ள உடுப்புகளை கொண்டு போட்டு அதுகள் பாத்ரூமுக்குள்ள மாத்திட்டு போறதுகள் உள்ள இருக்குது.
ஆ அது நடக்குது. அப்போ பிறகு அது காலேஜுக்கு போயிட்டு திரும்ப பதினெட்டு வயது வரைக்கும் அது பிறகு பிள்ளை யூனிவர்சிட்டிக்கு போகுது. அப்போ போகலாமோ அம்மா போகலாமோ, அதுக்குள்ளே என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்?
அது அதான்
நம்பிக்கை தான் வாழ்க்கை.
முஸ்லிம் பெண்கள் முஸ்லிம் பெண்கள் பரதா போட்டுக்கொண்டு போறாங்க தானே.
நீங்கள் நம்பி விடுங்கோ.
இந்த முகத்தை கண்ணில் மட்டும் கண் மட்டும்தான் தெரியும், எல்லாத்தையும் மூடிக்கொண்டு போறாங்க தானே. அவங்களுக்கு தெ- புருஷன் அப்படித்தான் போகணும்னு சொல்றானா அந்த புள்ள, அந்த பெண்கள் அப்படித்தான் போகணும்னு. அவனுக்கு தெரியுமா அந்த கண் எத்தனை பேரை பாக்குதுண்டு?
சரியா, நன்றி, வணக்கம்.
இல்ல கேட்கிறேன், நான் கேட்கிறேன் வாணி. இப்ப அப்படியெல்லாம் சட்டம் போடுறவன் இல்லை. நேற்று அதை கேட்க கேட்க சரியான ஆத்திரமா இருந்தது எனக்கு அதெல்லாம்.
ம் ம்
ஒரு சட்டத்திட்டங்கள் போடுறவனுக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு ஆசாபாசம் இருக்கும் தானே வாணி. அவ அவளும் ஒரு பெ- ஒரு பெண் தானே.
அவ்வளோதான்.
ரோட்டு போற நேரத்துல அவ யாரையும் கண்ணை மூடிக்கணா போக போறா? பாப்பா தான் எத்தனை பேர் அவ.
இல்ல அவ அவ பார்த்தா நேவிசாக்கா அவ கண்கட்டி வித்த மாதிரி இவ்வளவு தேமதனோட அவ ஊர் முழுக்க பார்த்து கொண்டு தானே பிரதேசம் போறா.
அதைத்தானே நான் சொல்லுறேன், அதைத்தானே நான் சொல்றேன்.
இல்லை, இப்போ இதுலேயே சிந்தனை நேரத்தில் ஒரு ஆண் சொன்னார்.
அதான்
இப்போ இல்லை, அவர் ஹாலிடே போயிட்டார். அவர் வந்து ஆண் வந்து போகலாமா சரியா?
ஓ ஓ,
ஆனால் அந்த ஆண் பெண் போனால் தானே அந்த பேர் வருகுதான்.
அதான் அதுதான் அதான் அதான்
அப்போ அந்த ஆணுக்கும் பேரை கொடுங்களேன்.
என்ன அப்ப கற்பண்டேக்கள் ஆணுக்கும் இருக்கு பெண்ணுக்கும் இருக்கு தானே.
இல்லை, ஆண் போகக்கூடாது, ஆண் போகலாமா
அதுதான் அது அங்க இல்லை.
ரெண்டு சிந்தனையில் அவர் சொல்ல
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அப்படி சொல்லி நம்ம இல்லையே.
அது அதுதான்
என்ன
இல்ல ஆணுக்கும் இருக்குன்னு சொல்லி இப்ப நாங்கள் சொல்றோம். ஆனா அவங்க அப்படி நடக்கிறாங்களே இல்லையே.
அதான் அது மிருக
ஆம்பளையில என்ன செய்துட்டு வந்தாலும் அந்த வீட்டிலேயே அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே.
இல்லை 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 இதில் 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 உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒருவர் சிந்தனை சொல்கிறவர் அரும
ஆனா பெண் அப்படி போய் வந்தா அந்த வீட்டுக்காரரை.
ஆமா.
போயிட்டார். அவர் ஒரு நாள் சொல்கிறார், ஆம்பளைகள் போய் எப்படியும் போகலாம் எப்படியும் வரலாம், ஆனால் அந்த பெண் போனால் தான் இந்த பேர் வாரது, நீங்கள் ஏன் கோவிக்கிறீங்கன்னு கேட்டவர்.
ஆ. அதான். அப்ப ஆண் ஆண் போட்டு வரட்டும், பெண் வீட்டுல கான் தோண்டி வச்சு கொண்டிருந்தா சரி.
ஆம்பளை போகலாமா? அப்போ அந்த ஆம்பளை யாருக்கிட்ட போகிறார்? பெண்ணுக்கிட்ட போகிறார். அப்போ யாருக்கு யாரால் அந்த பேர் வருது அந்த பிள்ளை பொம்பளைக்கு? உங்களை மாதிரி ஆக்கலானே, உங்களை மாதிரி ஆக்கலானே.
அவனால தானே. ஆ, அதான் அதான்.
அதை ஒத்துக்கொள்ள இல்லை. ஒரு நாள் சொன்னவர் அது எனக்கு அப்புறம் நான் ஆகி பண்ண விரும்ப இல்லை. என்னடா அவங்க சிலர்கிட்ட கதைக்கல தானே
அதான்.
வச்சுக்கலாம் இருக்குது சொல்லுங்க.
விட்டுட்டேன்.
என்னட்ட எங்க இருக்குது இந்த காசு? எல்லாத்தையும் எல்லா செலவும் போய்க்கிட்டு இருக்குது. என்னட்ட கேட்க?
சரி.